ஒரு பெண் ஆணின் மனதில் இடம் பிடிக்க நம்மை நேசிக்க ஆயிரம் பேர் இருந்தாலும் நாம் நேசிக்கும் ஒருவரை போலாகிவிட முடியாது. புரிந்து கொள்ளும் வரை எதையும் ஒருவரால் ரசிக்க முடியாது. புரிந்து கொண்ட பின் உங்களை தவிர யாரையும் ரசிக்க முடியாது. நம்முடைய சூழ்நிலையை புரிந்து கொண்டு எல்லா நிலையிலும் நம்மோடு இருக்கும் உறவு கிடைப்பது வரம். யார் இல்லாமல் வாழ முடியாதோ அவர்களோடு வாழ்வதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. மன்னித்துவிடு என்பது அன்பு. அதை அப்போதே மறந்துவிட்டேன் என்பது பேரன்பு. அழகானவர்களை பிடிக்கிறது என்பதை விட பிடித்தவர்கள்தான் அழகாய் தெரிகிறார்கள் என்பதே உண்மை. பாசம் காட்ட பல உறவுகள் இருந்தாலும் மனம் களைப்பாகும் போது இளைப்பாற தேடுவது உண்மையான அன்பையே. அழகை எதிர்பார்க்கும் பெண்களிடம் அன்பை காட்டாதே. உன்னிடம் அன்பு வைக்கும் பெண்ணிடம் அழகை எதிர்பார்க்காதே. பெண் ஒரு ஆணின் மனதிலும் ஆண் ஒரு பெண்ணின் மனதிலும் நிரந்தரமாய் இடம் பிடிக்க அழகு அவசியமே இல்லை. ஒருவருக்கொருவர் உண்மையான அன்பு செலுத்தினாலே போதும்.